So hi guys, உங்கள் வீட்டில் இருக்கிற நான் நான் தான் உங்கள் ஜிகிர் ஜண்டா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு கேமோட ஸ்டோரி எக்ஸ்பிளனேஷன் தான் கைஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி நம்ம எந்த கேமோட ஸ்டோரி எக்ஸ்பிளனேஷன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு தம்ப்நெயில்லையும் டைட்டில்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவுட்லாஸ்ட் அப்படிங்கிற இந்த ஹாரர் கேமோட ஸ்டோரி எக்ஸ்பிளனேஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, அதிகம் பேசாம டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். அவுட்லாஸ்ட் இது ஒரு சர்வைவல் ஹாரர் கேம். இந்த கேம் கேமர்ஸ் மத்தியில ஒரு பிரபலமான ஹாரர் கேம்னே சொல்லலாம். ஏன் காரணம் என்னன்னா, மற்ற கேமெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு முன்னாடி வர எதிரிகளை வந்துட்டு உங்களுக்கு அடிக்கிறதுக்கு துப்பாக்கியோ இல்லை ஏதாவது வெப்பன்ஸோ கொடுப்பாங்க. ஆனால் இந்த கேம்ல அப்படி கிடையாது. நம்ம கையில ஒரு ஒரே ஒரு வீடியோ கேமரா கையில கொடுத்துருவாங்க. அந்த வீடியோ கேமரா வச்சுக்கிட்டு அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில என்ன என்னென்ன விஷயங்கள் நடக்குதுங்கிறத நம்ம வந்துட்டு நம்மளுடைய வீடியோ கேமரால பதிவு செய்வோம். போற இடத்துல வந்துட்டு நிறைய இருட்டான இடங்கள் நிறைய இருக்கும். அந்த இடத்துல நம்ம போறதுக்கு நம்ம வீடியோ கேமரால இருக்கிற நைட் விஷன் நம்ம பயன்படுத்துவோம். அந்த நைட் விஷன் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நம்ம வீடியோ கேமரால இருக்கிற பேட்டரி கம்மியாயிட்டே இருக்கும். நமக்கு தேவைப்படுற பேட்டரி எல்லாத்தையுமே வந்து நம்ம கேம் போற வழியிலேயே அங்கங்க வந்துட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த பேட்டரி நம்ம எடுத்து நம்ம வந்துட்டு சேகரிச்சுக்கிட்டு எப்ப எப்பெல்லாம் பேட்டரி காலி ஆகுதோ அப்போ நம்ம அந்த பேட்டரியில வந்து ரீலோட் பண்ணி நம்ம அந்த நைட் விஷன் கேமரா பயன்படுத்தி நம்ம வந்துட்டு நம்ம அந்த கேம் அப்படியே விளையாடி விளையாடிக்கிட்டு இருப்போம். ஸோ இந்த கேமோட கதை விளக்கத்தை இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. நம்ம கதையோட ஹீரோ பேர் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா மைல்ஸ் அப்ஷூர். இவர் ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர், அப்புறம் ஒரு ஜேர்னலிஸ்ட். இவருக்கு ஒரு நாள் ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு மெயில் வருது. அந்த மெயில் பார்த்துட்டு தான் இந்த மவுண்ட் மேசிவ் அசைலமுக்கே அவர் வராரு. அப்படி அந்த மெயில்ல அப்படி என்னதான் போட்டுருந்துச்சுன்னா, மைல்ஸ் அப்ஷூருக்கு வந்த அந்த மெயில்ல என்ன போட்டுருந்துச்சுன்னா, அவருக்கு ஒருத்தர் இப்படி மெயில் பண்ணியிருந்தாரு. நான் இங்க ரெண்டு வாரமா ஒரு சாஃப்ட்வேர் கன்சல்டன்டா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இந்த மவுண்ட் மேசிவ் அசைலம்ல, அதாவது கேஸ் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலை மேல இருக்கிற ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரி. அந்த மவுண்ட் மேசிவ் அசைலம்ல மர்காஃப்னு ஒரு கம்பெனி வந்துட்டு மனிதர்கள் மேல வந்துட்டு அவங்களோட கனவுக்குள்ள ஆழமா போய் ஏதோ ஒரு பரிசோதனை செஞ்சு அது மூலியமா மக்களை பாதிச்சு அது மூலியமா வந்துட்டு அவங்க பணம் சம்பாதிக்கிறதாகவும் இந்த மாதிரி வந்து தகவல் எனக்கு தெரிய வந்திருக்குதுன்னு, இது வரைக்கும் அவர் பார்த்த விஷயங்கள் கூட உண்மையானு கூட அவருக்கு தெரியலனுமோ, அது மட்டும் இல்லாம இங்க இன்னும் நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது, கண்டிப்பா இது வெளி உலகத்துக்கு வந்துட்டு தெரிய வரணும், இங்க இருக்க உண்மைகள்லாம் வெளியே வரணும்னு சொல்லிட்டு அந்த மெயில்ல வந்துட்டு அஹ் போட்டிருந்தது. அந்த மெயிலை படிச்சு முடிச்ச மெயில் சப்ஷூர் அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா வந்துட்டு தன்னுடைய வீடியோ கேமராவை எடுத்துக்கிட்டு அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்குள்ள உள்ள நுழைய முயற்சி செய்யறாரு. ஆனா அவர் உள்ள போனதுக்கு அப்புறம் அங்க வெளியில நிறைய கனரக காவல்துறை வாகனங்களை பாக்குறாரு. அதை அப்படியே பார்த்துட்டு அங்க இருக்கிற முன்னாடி இருக்கிற கதவை வந்துட்டு திறக்க முயற்சி செய்யறாரு. ஆனா அவரு திறக்க முயற்சி செஞ்சு அந்த கதவு பூட்டி இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அப்படியே சுத்தி பார்த்துட்டு ஒரு கேட்டு கீழே வந்துட்டு உடஞ்சிருக்கிற பகுதியை பாக்குறாரு. அப்படியே கீழே குனிஞ்சி அந்த ஆஸ்பத்திரிக்குள்ள உள்ள நுழைய முயற்சி பண்றாரு. அப்படியே மேல பாக்குறாரு. அங்க வந்துட்டு ஒரு ஜன்னல் திறந்து இருக்கிறத பாக்குறாரு. அது திறந்தே வந்துட்டு அந்த ஜன்னல் கிட்ட அவர் மேல ஏறி போய் அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்குள்ள உள்ள போய் நுழையிறாரு. அப்போ அப்போ அவரு அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்குள்ள போனதுக்கு அப்புறம் வழி தொடர்ந்து போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கிற வழியில அப்படியே ஒரு லைப்ரரி திறந்து அப்படியே உள்ள போறாரு. அங்க ஒரு உயிருக்கு போராடிட்டு இருக்கிற ஒரு ராணுவ வீரர் இவரை பார்த்து இப்படி சொல்றாரு, நீ அவங்களையெல்லாம் மோதிலாம் ஜெயிக்க முடியாது, நீ இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடு, உன்னால முடிஞ்ச அந்த செக்யூரிட்டி சிஸ்டம் எப்படியாவது நீ வந்துட்டு ஆக்சஸ் பண்ணி எப்படியாவது இங்க இருந்து வெளியே போக பாரு, உன்னால உன்னால அவங்க திருப்பி அடிக்க முடியாது, உன்னால ஒளியதான் முடியும், தயவு செஞ்சு இங்க தப்பிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு மயில் சப்ஷரை பார்த்து சொல்லி அந்த ராணுவ வீரர் அங்கேயே அவரோட உயிரை விட்டுறாரு. அங்கிருந்து அப்படியே வெளியே வந்த மயில் சப்ஷூர் எப்படியாவது வந்து அந்த செக்யூரிட்டி சிஸ்டம் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே வந்து அந்த செக்யூரிட்டி சிஸ்டம் தேடி போயிட்டு இருந்தாரு. போற வழியில குண்டா உருவத்தை கொண்ட ஒரு பைத்தியக்காரன் என்ன பண்றானா, அவனை அவர் அப்படியே கழுத்தை புடிச்சு அப்படியே அங்கிருந்து கீழே தூக்கி போடுறாரு. அப்படியே மயக்கமாகறாரு மயில் சப்ஷூர். மயக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கண் விழிக்கிற மயில் சப்ஷூர் அங்க ஒரு பாதிரியார் அவர் பாக்குறாரு. அந்த பாதிரியார் அவரை பார்த்து, கடவுள் தான் உன்னை இங்க அனுப்பிச்சிருக்கணும், இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் உன் கண்ணால பாக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்க கடவுள் உன்னை அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா வந்துட்டு அவர் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. மயில் சப்ஷூர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கண் விழிச்சு அப்படியே எழுந்து நிக்கிறாரு. எப்படியோ மயில் சப்ஷூர் அந்த செக்யூரிட்டி சிஸ்டம் ரூம் வந்துட்டு எப்படியோ கண்டுபிடிச்சிடறாரு. கண்டுபிடிச்சிட்டு அங்க இருக்கிற சிஸ்டம் ஆன் பண்ணி பாக்குறாரு. அப்போ பக்கத்துல இருக்கிற ஸ்கிரீன்ல வந்துட்டு அந்த பாதிரியார் வந்துட்டு கீழே இருக்கிற பேஸ்மெண்ட் ரூம்ல வந்து போய் அங்க இருக்கிற மெயின் வந்துட்டு ஆஃப் பண்ணிடுறாரு. கரண்ட் ஆஃப் ஆன உடனே திடீர்னு ஒரு சத்தம் பார்த்தா திருப்பி கரண்ட் வர வைக்கணுங்கிறதுக்காக நம்ம மயில் சப்ஷூர் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கிற பேஸ்மெண்ட்ல போயிட்டு அங்க இருக்கிற ஜென்ரேட்டர் ஆன் பண்றாரு. ஜென்ரேட்டர் ஆன் பண்ணிட்டு கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அந்த செக்யூரிட்டி சிஸ்டம் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு ஏதாவது கிடைக்குதான்னு பாக்குறாரு. ஆனா இந்த வாட்டி அந்த பாதிரியார் பின்னாடி வந்து ஒரு மயக்க ஊசியை வச்சு குத்தி மயில் சப்ஷூரை கொஞ்சம் கொஞ்சமா மயக்கடைய வைக்கிறாரு. அவர் மயில் சப்ஷூர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா மயக்கம் அடைஞ்சிட்டு இருக்க அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற ஸ்கிரீனை காமிக்கிறாரு. அந்த ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டீங்கன்னா அங்க இருக்கிற அந்த ராணுவ வீரர்களை வந்துட்டு ஏதோ ஒரு கருப்பு உருவம் வந்துட்டு போட்டு அடிச்சு பொழக்கிற மாதிரி காமிக்குது. இதை பார்த்துட்டு அந்த பாதிரி என்ன சொல்றான், இதுதான் வால்ரேடோட சக்தி அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா வந்துட்டு நம்ம மயில் சப்ஷூர் மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம கண் முழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் மயில் சப்ஷூர் ஒரு அறைக்குள்ள இருக்கிறாரு.
கண்முழிச்ச மைல்ஸ் அப்ஷூர் அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எழுந்து அங்க அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு அந்த கதவை திறந்துட்டு அப்படியே வெளியே வராரு. அவர் போற வழியில ஒரு இரட்டை சகோதரர்களை பாக்குறாரு. அந்த இரட்டை சகோதரர்கள் மைல்ஸ் அப்ஷூரை பார்த்து, ஃபாதர் மார்டின் வந்துட்டு இவரை கொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, ஆனா இவனை கொன்னதுக்கு அப்புறம் இவனுடைய குடலும் மண்ணீரலும் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு இரட்டை சகோதரர்கள் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பதறி போன மைல்ஸ் அப்ஷூர் அப்படியே அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போறாரு. அப்படியே அவரு போற வழியில நிறைய கோப்புகளை அலசி பாக்குறாரு. அப்ப அதை அலசி பாக்குறப்பதான் தெரியுது, இந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில நடக்கிற எல்லா பரிசோதனைக்கும் பேர் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா வால் ரீடர் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு போட்டிருக்கிறத வந்துட்டு கவனிக்கிறாரு. அப்படியே வந்து தன்னோட வழியை பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாரு மைல்ஸ் அப்ஷூர். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்மளுடைய ரிப்போர்ட்டர் மைல்ஸ் அப்ஷூரை சரி ரெண்டு பைத்தியக்காரனுங்க வந்துட்டு துரத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரெண்டு பைத்தியக்காரங்களுக்கும் பயந்துக்கிட்ட நம்மளுடைய மைல்ஸ் அப்ஷூர் உயிரை பிடிச்சிட்டு ஓடுறாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு ரூம்குள்ள அவர் நுழையிறாரு. அந்த ரூம்குள்ள ஒரு எலவேட்டர் ஒண்ணு இருக்கு. அந்த எலவேட்டர்ல திடீர்னு ஒரு சத்தம் கேக்குது. நீ அவங்கள ஒருத்தன் கிடையாது, நீ மேல வா, உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேக்குது. அந்த குரலை கேட்ட நம்மளை மைல்ஸ் அப்ஷூர் அந்த லிப்ட் உள்ள ஏறி மேல போய் பாக்குறாரு. மேல போய் பார்த்தா தான் தெரியுது அவர் ஒன்றும் தப்பிக்கல, அவர் மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு. ஒரு சைக்கோ டாக்டர் ஒரு அவரை வந்துட்டு டபால் அடிச்சு படுக்க போட்டுறான். படுக்க போட்டது மட்டும் இல்லாம அவர் ஒரு வீல் சேர்ல போட்டு உட்கார வச்சு அவருடைய ரெண்டு கையும் கட்டி போட்டுறான். அதுக்கப்புறம் மட்டும் இல்லாம அந்த வீல் சேர் தள்ளிட்டு போயிட்டு எக்ஸிட் கிட்ட போய் நிக்கிறான். நீ தப்பிக்கிறதா தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சைக்கோ நம்ம கிட்ட பேசுறான். பட் நம்மளோட கை கட்டப்பட்டிருக்கிறதுனால நம்மளால வந்துட்டு வெளியே போக முடியல. சோ இதனால மைல்ஸ் அப்ஷோர் என்ன பண்றாருன்னா வகையா மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் என்ன பண்றாருன்னா தனியா ஒரு ரூம் கிட்டுன்னு போயிட்டு வள வளன்னு பேசிட்டு என்ன பண்றான்னா நம்மளுடைய ரெண்டு கையில இருக்கிற ஒரு ஒரு விரலையும் வெட்டி விட்டுறான். வெட்டி விட்டது மட்டும் இல்லாம வெட்டி விட்டது மட்டும் இல்லாம நீ இங்கே இரு, நான் வந்துட்டு மற்ற பேஷன்ஸை பார்த்துட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு போறான். அது அங்கிருந்து மறுபடியும் மைல்ஸ் அப்ஷூர் வந்துட்டு எப்படியோ வந்துட்டு தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சுட்டா தப்பிச்சாலும் அந்த சைக்கோ டாக்டர் விடா துரத்துக்கிட்டே இருந்தா நம்ம மைல்ஸ் அப்ஷூரை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு லிப்ட்ல சாவி போட்டாதான் மூவ் பண்ற மாதிரி நம்ம மைல்ஸ் அப்ஷூருக்கு ஒரு கட்டம் ஏற்படுது. அந்த சாவி தேடி போயிட்டு இருக்கிற நேரத்துல கூட அந்த சைக்கோ டாக்டர் விடாம துரத்துக்கிட்டே இருந்தான். அந்த எப்படியோ அந்த சாவியை கண்டுபிடிச்சு நம்ம மைல்ஸ் அப்ஷூர் வந்துட்டு அந்த லிப்ட்ல போட்டு தப்பிக்கிற அந்த நேரத்துல அந்த சைக்கோ டாக்டர் அப்ப கூட விடாம மைல்ஸ் அப்ஷூரை கொலை பண்ணலான்னு கொலை வெறியோட துரத்திக்கிட்டே வந்தான். அவன் கரெக்டா லிப்ட்ல மூடுற நேரத்துல வந்துட்டு நம்ம மைல்ஸ் அப்ஷூர் எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டு அவனை தள்ளி விட்டுறாரு. லிப்டோட இடுக்குல அவன் மாட்டிக்கிட்டு அவனோட இடுப்பு பகுதி மாட்டிக்கிட்டு அப்படியே நசுங்கி இறந்து போயிடுறான் அந்த சைக்கோ டாக்டர். அதை அப்படியே தகச்சு பார்த்த மைல்ஸ் அப்ஷோர் அடுத்து என்ன பண்ணலாங்கிறத யோசிக்கிறார். எப்படியோ அந்த லிப்ட்ல இருந்து வெளியே வந்த நம்ம மைல்ஸ் அப்ஷோர் எப்படியோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் திடீர்னு தன்னோட வழியில மறுபடியும் அதே பாதிரியார் மார்ட்டினை மறுபடியும் பாக்குறாரு. இந்த வாட்டி அவர் என்ன சொல்றாருன்னா, நல்ல வேளை நீ இன்னும் உயிரோட இருக்க, அவனை ஏதாவது பண்ணிருப்பான் நான் நினைச்சேன், நல்ல வேளை நீ தப்பிச்சிட்ட, சரி என்னை வந்து வெளிப்புறமா என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிரியார் மார்ட்டின் அப்படியே அந்த இடத்த விட்டு போறாரு.
ஸோ ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்மளுடைய மைல்ஸ் அப் ஷோர் அந்த பாதிரியார் மார்ட்டினை பார்த்தாரா இல்லையா, இந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரி விட்டு வெளியே தப்பிச்சாரா இல்லையா, இங்க நடக்கிற உண்மைகளை வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வச்சாரா இல்லையாங்கிறத நம்ம பாகம் இரண்டுல பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விட்டீங்கன்னா நம்ம போற லைவ் வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ ஓகே காய்ஸ், உங்கள்கிட்ட இருந்து அண்டா உங்களிடம் வந்து விடை பெறுவது உங்கள் ஜிகிரு ஜண்டா. <laughs>